சுயம் சேனல் நேயர்களுக்கு உங்கள் சபரிநாதனின் அன்பு வணக்கங்கள். இந்த பதிவில் சீடர் ஒருவரின் கேள்விக்கு தியானம் செய்வதற்கு முயற்சி செய்வதே எவ்வளவு சிறப்பான பலனை தரும் என்பதை ஓஷோ அவர்கள் தனக்கே உரித்தான ஒரு கதையின் மூலம் விளக்குகிறார். அந்த பதிவு என்னவென்று இப்போது பார்ப்போம். சீடரின் கேள்வி: ஐயா, இல்லறவாசியும் தியானம் செய்கிறார், ஆன்மீகவாதியும் தியானம் செய்கிறார். தியானம் செய்ய ஒரு வரைமுறையெல்லாம் கிடையாதா என கேட்க, அதற்கு ஓஷோவின் பதில்: ஏன் இல்லை? தியானம் செய்ய நிறைய வரைமுறைகள் உள்ளன. ராஜயோகம் தியானத்தை ஏழாவது படித்தரமாகத்தான் வைத்திருக்கிறது. அதே சமயம் அதில் ஒரு சூட்சமம் உள்ளது. மற்ற 6 படித்தரங்களிலும் அந்தந்த வழிமுறைகளை கடைபிடிப்பதோடு தியான முயற்சியையும் மேற்கொள்ள வேண்டும். அப்படி சரியாக செய்து ஒவ்வொரு படித்தரமாக மேலேறி வரும்போதுதான் ஏழாவது நிலையில் தியானம் சித்திக்கும். தியான முயற்சியையும் தியானத்தையும் ஒன்றாக கருதக்கூடாது. தியான முயற்சி வேறு, தியான அனுபூதி வேறு. தியான அனுபூதிதான் தியானம், அதாவது சித்தத்தின் ஏகாக்கிரதை. அந்த வகையில் தியான முயற்சியை யார் வேண்டுமானாலும் மேற்கொள்ளலாம். அவரவர் முயற்சிக்கேற்ற பலன் நிச்சயமாக கிடைக்கும். ஆன்மீகவாதி தியானத்தை கடமையாக செய்கிறார். இல்லறவாசி அதை ஒரு பயிற்சியாக செய்கிறார். எனினும் அந்த அந்த செயலுக்கேற்ற விளைவு மாற்றம் விளைந்தே தீரும். ஒரு கிராமத்தில் உள்ள குளத்தில் திருட்டுத்தனமாக மீன் பிடிக்க ஒரு திருடன் வந்தான். நடு இரவில் ஒரு பெரிய வலையை எடுத்து குளத்தில் வீசினான். அந்த சப்தம் காவல்காரனுக்கு கேட்டுவிட்டது. காவல்காரன் சந்தடி இல்லாமல் ஊருக்குள் சென்று அனைவரையும் திரட்டி கொண்டு வந்துவிட்டான். நூற்றுக்கணக்கான கிராமவாசிகள் ஆளுக்கொரு தீப்பந்தத்தை தூக்கி கொண்டு குளத்தை சூழ்ந்து கொண்டார்கள். திருடனுக்கு தூக்கி வாரி போட்டது. நிலைமை விபரீதமாக போய்விட்டதே, என்ன செய்வது, எங்கு சென்று ஒளிவது? திருடன் பரபரக்க அங்குமிங்கும் ஓடினான். அப்போது அந்த குளத்தின் கரையில் உள்ள மரத்தின் அடியில் சாம்பல் குவித்து கிடப்பதை கண்டான். பரபரவென்று வலையை மண்ணுக்குள் புதைத்துவிட்டு அதன் மேல் சாம்பலை தூவிவிட்டு தன் உடல் முழுவதும் சாம்பலை பூசிக்கொண்டு மரத்தடியில் தியானம் செய்வது போல அமர்ந்து கொண்டான்.
எங்கு தேடியும் திருடனை காணாத கிராமவாசிகள் ஒரு யோகி கோவணத்தோடு தியானம் செய்து கொண்டிருப்பதை கண்டார்கள். அவரை தொந்தரவு செய்ய வேண்டாம் என்று முடிவு செய்தபடி காவலுக்கு திசைக்கு ஒருவரை நியமித்து வைத்துவிட்டு அனைவரும் கலைந்து சென்றனர். இப்போது திருடனால் அங்கிருந்து எழுந்து செல்ல முடியவில்லை. வகையாக மாட்டிக்கொண்டான். அப்படியே விடியும் வரை கண்களை மூடியபடி அரை தூக்கத்திலேயே அமர்ந்திருந்தான். விடிந்ததுதான் தாமதம். அக்கம்பக்கத்து கிராமத்தில் உள்ளவர்களெல்லாம் கூட்டம் கூட்டமாக சாமியாரை தரிசிக்க வந்துவிட்டார்கள். பூக்கள், பழங்கள், காணிக்கைகள் என்று குவிந்தன. திருடனுக்கோ பயம், கண்களை திறக்கவே இல்லை. அப்போதுதான் அவன் நினைத்தான், ஒரு நாள் ஒரு பொழுது அமர்ந்ததற்கே இவ்வளவு மரியாதை கிடைக்கிறதென்றால் தினமும் தியானம் செய்தால் எவ்வளவு மரியாதை கிடைக்கும்? வேடம் அணிந்ததற்கே இவ்வளவு மரியாதையும் காணிக்கைகளும் குவிகின்றனவே, உண்மையாகவே யோகியாக ஆகிவிட்டால் எவ்வளவு பொன்னும் பொருளும் கிடைக்கும் என்று எண்ணினான். அங்கேயே அமர்ந்து கொண்டான். நாட்கள் சென்றன. உண்மையிலேயே அவனுக்கு தியானம் சித்தியாகிவிட்டது. மெய்யறிவு பெற்றான். அங்கேயே அமர்ந்து கிராமங்களில் உள்ள மக்களுக்கெல்லாம் சேவை செய்து கொண்டு ஆன்மீக பணியாற்ற ஆரம்பித்து விட்டான். இதுதான் தியான முயற்சியின் மகத்துவம். ஆன்மீகவாதியோ இல்லறவாசியோ அவரவர் முயற்சிக்கேற்ற பலன், செயலுக்கேற்ற விளைவு கிடைத்தே தீரும். அதே சமயம் இதை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி நல்வழியில் சென்றால் உய்வடைவார்கள். அல்லாதவர்கள் பிறப்பு இறப்பில் உழல்வார்கள் என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். இத்துடன் இந்த பதிவு முடிகிறது. மேலும் ஒரு சிறப்பான பதிவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.